பத்தாண்டு வந்து வணிக வணிகலகம் மாற்று அப்படிலாம் இல்லைங்க அங்கே வெளியூரில் இருந்து வருகிற பேருந்துகள் நேஷனல் நெடுஞ்சாலை தேசிய நெடுஞ்சாலையில் வந்த பேருந்துகள் அங்கே இருக்குது அந்த இடத்துலேருந்து புறப்பட்டு மத்திய பேருந்து நிலையம் வந்து சின்னாப்பிள்ள சத்திர பேருந்து நிலையம் வந்து லால்குடி போகிறது அரியலூர் போகிறது கரூர் போகிறது அது போன்ற பேருந்துகள் இந்த பணி இந்த பேருந்து நிலையம் இயங்கிவிட்டு தான் இருக்கும் எனவே உள்ளூரில் இருக்கிற பேருந்துெல்லாம் இந்த பகுதியில் ஏங்கி இருக்கும் வெளியூரிலிருந்து நேரடியாக செல்கிற பேருந்துகள் அங்கே செல்லலாம் அதான் எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு எக்ஸலேட்டர் போன்ற மா வேலை மட்டும் பாக்கியிருக்கு ஏசி வேலை கொஞ்சம் நடந்துக்கிட்டு இருக்குது எல்லா இடத்துலையும் குடி தண்ணீரும் கழிவுறை வசதியும் செய்ய சொல்லியிருக்கோம் எல்லா இடத்துலையும் டீ ஷாப்ஸ் உடனே கிடைக்கிறதுக்குள்ள அந்த வேலையும் செய்ய சொல்லியிருக்கோம் ஏன்னாண்டா ஒரு நாளைக்கு எங்களுடைய கணக்கு ஆரம்பத்திலே ரெண்டு லட்சம் மக்கள் வந்து செல்கிற இடமாக இருக்குது எனவே அனைத்து அடிப்படை வசதி செய்துவிட்டு திறக்கலாம் என்பதற்காக தான் தலைவர் முதலமைச்சர் ரெண்டு வாரம் கேட்டார்கள் எப்போது முடியும் என்று வேகம் வேகமாக முடித்து கொண்டிருக்கிறோம் வர பதினெட்டாம் தேதி அதுக்காக ஒரு கான்ட்ராக்டர்ஸ் கூட்டம் எப்போ முடித்து ஃபிக்ஸ் பண்ணறதுக்காக முடித்து விட்டுருவோம் பள்ளிக்குடி வலிகளாக அது இப்போ தான் கேட்டுக்கா கோர்ட்டில் சொல்லியிருக்காங்க அது வந்து அவங்க என்ன சொல்லிட்டாங்க அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட்டில் இருக்குது அது வந்து மாநகராட்சியில் ஒப்படைச்சாங்கன்னா மாநகராட்சியில் சில மாறுதல் பணி செய்ய வேண்டியிருக்கு ரொம்ப சின்ன சின்ன கடையாக இருக்குது மாடியிலெல்லாம் கடை எடுத்துகிட்டு போக முடியாது மாவட்ட ஆட்சியில் ஒரு சிறந்த வல்லுநரை வச்சு கடையை பெருசாக்கி வெகுவாங்க வியாபாரம் செய்கிற அந்த புகையை செய்வார்கள் ஆனால் அந்த கல்லுக்குடியும் உடனடியாக மக்கள் பயன்பாடு பஸ் ஸ்டாண்டு திறந்தவொன்னா அதுவும் வந்துடும் பயன்பாட்டுக்கு வந்துடும் இல்லை அது தெரியல கலெக்டர் ஏதாவது வச்சிருக்காங்க நான் ஒன்றும் பார்க்கல பார்த்துட்டு சொல்கிறேன் பட்ஜெட்டில் தமிழ்நாட்டுக்கு என்னதாக பேர் தெரிஞ்சுக்கிறேன் பிஜேபிக்காக நான் தெரிஞ்சோன்றாங்க அது பிஜேபிக்காக நான் தமிழகத்தில் தெரிஞ்சுக்கொண்டாங்க சார் இந்த தடவை தமிழ்நாடு பேரே சொல்லு அதுதான் முதலமைச்சர் சொன்னார் கடந்த வருடம் சொல்லவில்லை இந்த வருடம் சொல்லவில்லை முதலமைச்சர் நேரடியாக கேட்டுக்கொண்டுருந்து ஜனங்க ஏதோ ஒரு சில திட்டங்களுக்கு பணம் தந்திருக்காது முழுமையாக அந்த பட்ஜெட்டில் தமிழ்நாட்டை புறக்கணிக்கப்பட்டிருக்கிறது அதுதான் தலைவர் அவர்கள் எடுத்து சொன்னார்கள் தமிழ்நாடுங்கிற பேரே வரல எப்படி திருச்சிக்கு இந்த மெட்ரோ கேட்டுருக்காங்க நீங்கள் யாரும் வலியுறுத்தது இல்லை வாழ்க்கை இல்லைங்க வலியுறுத்தி எழுநூற்றி ஐம்பது பிஜேபிக்காரங்க கொடுக்குறது அவங்க கொடுக்க செய்கிற மெட்ரோவுக்கு பணம் கொடுக்க மாட்டேங்கிறாங்க தலைவர் நேராக கட்டுறதுக்கு ஆறாயிரம் இருபதாயிரம் கோடி கேட்டால் ஆறாயிரம் கோடி கொடுக்குறாங்க நம்ம கோவையும் மதுரையும் முன்னுரிமை எடுத்து திருச்சியும் எடுக்கிறதுக்கு எழுநூற்றம்பது கோடி அதுக்காக அந்த ஆய்வு பண்ணுறதுக்கெல்லாம் கொடுத்துருக்காங்க உங்களுக்கு தான் பேப்பர்லேயும் போட்டாங்களே அண்ணாமலை வந்து குரு பிடிக்க கையாட்டார் ஸ்டாலின் சொல்லிட்டு அவர் என்றைக்கு நமது ஆட்சியும் தலைவரையும் நல்லா சொல்லியிருக்காரு என்றைக்குமே அவர் சொன்னதில்லை நல்லா சொன்னதில்லை அவர் எல்லாம் என்னென்னமோ பேசுகிறார் ஆனால் அவர் சொன்னது எதுவுமே நடக்கல அவர் என்ன சொல்கிறாரு உங்களை அகற்றிக்கலாம்னு சொல்கிறாரு அவர் நினைக்கிறது எதுவும் நடக்க போகிறதில்ல திரும்பவும் முதலமைச்சர் நம் தளபதி தான் வருவார் மக்கள் நல்லா இருக்கிறாங்க இப்ப கூட மாணவிகள்கிட்ட பேசும்போது இந்த மாதிரிலாம் ஒரு வரவேற்பு மாணவ மாணவிகளுக்கு முதலமைச்சருக்கு இருக்கிற வரவேற்பு யாருக்குமே இருந்ததில்லை மீண்டும் கலகம் தான் வரும் தளபதி தான் முதலமைச்சராவார் எவ்வளோ பேர் கூட்டு சேர்ந்தாலும் அதை பற்றி கவலை இல்லை மக்களோடு நாங்கள் இருக்கிறோம் மும்மொழி கொள்கையை தான் நிதி தரப்படும் அதெல்லாம் கொடுக்கலையா நம்ம கொடுக்கலையா ஏற்றுக்கொள்ள மாட்டேன்னு சொன்னோன்னா ரெண்டாயிரம் கோடி வேற ஊர் மாநிலத்துக்கு கொடுத்தாங்க நம்ம கொடுக்கலையா ஆமா அதான் சொல்லியிருக்காங்க வேற கொடுக்குறாங்க அதாவது நிதி பற்றாக்குறையை ஏற்படுத்தி அரசுக்கு நெருக்கடியை உண்டு செய்கிறார் ஆனால் அவங்க பேசுறதெல்லாம் பார்த்தா என்னமோ அவங்க தான் பூரா தமிழ்நாட்டுக்கே செய்கிறது மாதிரி ஒன்றும் கூட செய்யாமல் இது மாதிரி பேசிக்கிட்டு தான் இருக்கிறாங்க